தமிழோடு இணைவோம். மகர குறுக்கம் பற்றி காண்போம். மகர எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. எடுத்துக்காட்டு, போலும் என்னும் சொல்லை கூறும்போது இம் என்ற எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். நகரம் வரும்போது போன் என்று கூறும்போது தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கிறது. மருளும் என்னும் சொல்லை கூறும்போது மகர எழுத்து முழுமையாக உச்சரிக்கப்படுகிறது. மருளும் என்பது மருண் என்ற நகரம் வரும்போது தனக்குரிய மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு மகர மெய்யானது இன், இண் ஆகிய எழுத்துக்கள் அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம் எனப்படும்.